விவசாயிகளுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நான் பசுமை பாரத நிறுவனத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மரப்பயிர் பழப்பயிர் சாகுபடி பற்றி சொல்லிட்டு வரோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இங்கே ஒரு விவசாயி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பழப்பயிர்களும் மரப்பயிர்களும் மல்டிபிள் ஃபார்மிங் பண்ணியிருக்காங்க. அந்த மல்டிபிள் ஃபார்மிங்கினோட பயன்கள் என்ன, மல்டிபிள் ஃபார்மிங்னா என்ன அப்படிங்கிற பற்றி தான் நீங்கள் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். எல்லா அக்ரிகல்ச்சர் காலேஜ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ச்சர் இருக்கும். ஒரு ஆர்ச்சர் மீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பழத்தோட்டம். பழத்தோட்டத்தில் வந்து எல்லா வகையான பழங்களும் இருக்கணும், எல்லா விதமான மரங்களும் இருக்கணும். அப்படி தான் இங்கே ஒரு விவசாயி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சீரும் சிறப்புமாக விவசாயம் செஞ்சிட்ருக்காங்க. அந்த விவசாயியுடைய இது வந்து ஒரு 20 ஏக்கர் ஃபார்மு, 20 ஏக்கர் ஃபுல்லாகவே நம்ம தான் டெவலப் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த 20 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக மாங்காய் நடவு செஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 வருஷம் கம்ப்ளீட்டான செடி. இது வந்து அல்போன்சா செடியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே காய்கள் வந்துருக்குது. அந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து தென்னை போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து வின் பிரேக்கை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுற்றி வந்து சவுக்கு சாகுபடி பண்ணிருக்கோம். சவுக்கு செம்மரம் போட்டிருக்காங்க. அதேமாதிரி ஃபுல்லாகவே இந்த 20 ஏக்கருக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாதைகள் போட்டிருக்காங்க. இந்த பாதைகளில் இந்த வண்டி என்ன நம்ம ஒரு ஃபெர்டிலைசராக இருந்தாலும் சரி, இல்லை என்ன மெனியூராக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நம்ம எடுத்துகிட்டு போகிற வசதியாக ஃபுல்லாகவே எல்லா பக்கமுமே வந்து பார்த்திங்கன்னா ரோடு போட்டிருக்காங்க. இந்த ரோட்டில் ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா வேல்யூ டிம்பர் வேணும் அப்படிங்கிறக்காக வந்து என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா செம்மரம் வந்து நடவு செஞ்சுருக்கிறோம். இப்போ செம்மரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து future value timber value crop வரணும் அப்படிங்கிறத ஃபென்சிங் ஃபுல்லாக செம்மரம் போட்டிருக்கிறோம். அதுக்கடுத்து அந்த ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை போட்டிருக்கிறாங்க. அப்போது ஒரு விவசாயினுடைய தொடர் வருமானம் எடுக்கக்கூடிய ராங்க மாதிரி எலுமிச்சை, மா, தென்னை, சவுக்கு, அதுக்கடுத்து செம்மரம், இந்த மாதிரி மல்டிபிள் ஃபார்மிங்காக பண்ணும்போது விவசாயிகளுக்கு சரியான மார்க்கெட்டிங் நல்லா கிடைக்கும். அதாவது ஒரு பயிரை நம்பி இருக்க தேவையில்ல. ஒரு பயிரில் விலை இருந்தாலும் இன்னொரு பயிரில் விலை நல்லா கிடைக்கும். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த ஏரியாவில் உங்களுக்கு கேட்டால் தெரியும், ஒரு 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 நியரஸ்ட்டு ஒரு 6 வருஷம் முன்னாடி ஃபுல்லாகவே ஒரு வந்து தரிசு காடாக இருந்த இடம், ஃபுல்லாகவே வெறும் தரிசாக இருந்த இடம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஃபார்மை, ஒரு ஆர்ச்சர்டு ஃபார்மை வந்து ஒரு பழத்தோட்டமாக உருவாகிருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க வந்து அந்த விவசாயினுடைய ஒத்துழைப்பும் எங்கள் நிறுவனத்தினுடைய சப்போர்ட்டு தான் மெயினான காரணம். எங்கள் நிறுவனத்தில் வந்து நாங்கள் என்ன தான் சப்போர்ட் கொடுத்தாலும் விவசாயியுடைய முயற்சி தான் இதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் ஃபார்மிங், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த மண்ணுக்கு என்ன மரப்பயிர், என்ன பழப்பயிர், என்ன சாகுபடி செய்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி நம்ம மண்ணுக்கு ஏற்ற மரப்பயிர்களை நம்ம செலக்ட் பண்ணி சாகுபடி செஞ்சோம் அப்படின்னா நல்லா ஈல்டு எடுக்கலாம். அது மாதிரி மண்ணுக்கேற்ற மரப்பயிராக தான் நம்ம வந்து மா, தென்னை, எலுமிச்சை கொடுத்துருக்குறோம். சாகுபடி செய்யும்போது ஒரு முழுமையான வருவாய் வந்து ஈட்ட முடியும். இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஆண்டுகள் கடந்த கோகோனட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 ஏக்கருக்கு வந்து 2.5 ஏக்கர் கடந்த கோகோனட் போட்டிருக்கிறாங்க. இந்த சென்டர் ஃபுல்லாகவே வந்து நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 20 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பாதைகள் வந்து ஃபுல்லாகவே எல்லா பக்கமே பாதைகள் இருக்குது. இந்த பாதைகளில் ரெண்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செம்மரங்கள் கொடுத்துருக்குறோம். அந்த செம்மரங்கள் வந்து இந்த மண்ணுக்கு அடாப்ட் ஆகி வரும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா ரெட் சாண்டல் கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த விவசாயி ஒரு 20 ஏக்கர் லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சாண்டல், தென்னை, மா, எலுமிச்சை, சவுக்கு, தேக்கு போன்ற எல்லா விதமான எல்லா பயிர்களுமே இவங்க சாகுபடி செஞ்சுருக்காங்க. முதல்ல நம்ம நிறுவனத்தில் சாம்பிளுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெறும் மினிமமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெறும் ஒரு 200 செடி வாங்கி டெஸ்ட் பண்ண விவசாயி தான். வெறும் 200 செடியில் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 ஏக்கருக்குமே நம்ம ஃபுல்லாக டெவலப் பண்ணியிருக்கிறோம். ஃபுல்லாகவே நல்ல செம்மரங்களாக டெவலப் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஃபீல்டை பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹாப்பியாக இருக்குது. ஒரு 200 செடியில் ஸ்டார்ட் பண்ண ஃபார்மரு இன்றைக்கி 20 ஏக்கருக்குமே நம்ம ஃபுல்லாகவே ஃபார்ம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது, அதனால் இந்த மாதிரி வந்து தரமான மரப்பயிர்களை தான் நம்ம கொடுத்துட்டு ஃபீல்டு ஃபுல்லாகவே டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாதிரி சாகுபடி செய்யணும், ஒரு ஃபார்மிங் பண்ணணும், ஒரு மல்டிஃபீல்ட் ஃபார்மிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் நிறுவனத்தை தொடர்பு செய்யலாம். நம்ம ஃபுல்லாகவே பெரிய பெரிய ஃபார்மாக தான் சொல்லிட்டு டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இந்த ஃபீல்டில் நீங்கள் இந்த மாதிரி ஃபார்ம் வந்து நம்ம நிறையா உருவாக்கி கொடுத்துட்ருக்குறோம். அதனால் இந்த மாதிரி ஃபார்ம் வந்து நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் ஃபீல்டையும் மண்ணையும் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆலோசனை பண்ணி கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.